Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்களோட VASANTHI அம்மா அப்புறம் ஐஸ்வர்யா அவங்க இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சி. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீபத்துல இலங்கை பயணம் போனீங்க, அது குறித்து
ஆஹ் வணக்கம் Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் நான் இப்போ இலங்கை சென்றது குடும்ப சுற்றுலா தான் சென்றேன். இருந்தாலும் நான் தொல்லியல் அறிஞர் இல்லையா, அதனால சில தொல்லியல் தேடல்களும் எனக்கு அதுல இருந்தது. ஆஹ் பழனுறவா போனோம், அப்புறம் எல்லா ஊருமே நான் போனோம். ஆஹ் அதுல எனக்கு மிகவும் சிறப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா அனுராதபுரம் போனோம். இங்க ஏன்னா நம்ம புத்தர் கோயில் இருக்கும், புத்தரை பத்தி இருபதாம் பேசும்போது அனுராதபுரம் போனோம். அப்புறம் புத்தரை வந்து புத்தருடைய அந்த இடத்துல வந்து பழைய அஹ் ஸ்தூபங்கள் வந்து ரிவீல் பண்ணி எஸ்கவேட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம வந்து இந்த ஸ்தூபங்கள் பற்றி நம்ம வந்து கண்டிப்பா நம்ம ManMarabhu நேயர்களுக்கு நம்ம சொல்லணும். என்னன்னா வராகதூர்ல இருக்கிறது, நம்ம சாஞ்சியில இருக்கிறது, நம்ம அமராவதி, நீங்க கேட்டீங்க அமராவதி, இந்த மாதிரி அஹ் புத்தரை பத்தி நம்ம சொல்லணும். புத்தருடைய தொல்லியல் தடயங்களை நம்ம சொல்லணும்னா புத்தரை நோக்கிய தொல்லியல் தடயங்களை நம்ம கண்டிப்பா செய்யணும். அது வந்து ManMarabhu நேயர்களுக்கு நம்ம கண்டிப்பா அடுத்து வர எபிசோட்ல நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். இப்ப நாம வந்து நான் சொன்னேன் இல்லையா, நம்ம போனோம் அப்படின்னு சொல்லி நாங்க சிறப்பா பார்த்தது என்ன அப்படின்னு சொன்னா அந்த சீதையுடைய கோயில். எனக்கு அது அனுமாரும் சீதையும் ஆஹ் அந்த புத்த பிச்சுகள் அவங்க கிட்டயும் ரொம்ப ஒரு ஊடுருவி இருக்கு ஆஹ் சீதையும் அனுமாரும். அதே மாதிரி ஆஹ் அந்த சீதை கோயிலும் நம்ம பார்க்கும்போது இருக்கு. நிழற்படங்கள் மட்டும்தான் என்னால எடுக்க முடியல, ஏன்னா நான் வீடியோ எடுக்க முடியல. சில நிழற்படங்களை வந்து நம்ம ManMarabhu நேயர்களுக்காக பகிர்ந்துக்கலாம். அந்த கோயில் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு அழகான ஒரு மலைக்கு அசோகவனம்னே சொல்றாங்க. அந்த அசோகவனத்துல கெண்டி பக்கத்துல கண்டி பக்கத்துல இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு அப்படியே உள்ள போன உடனே ஒரு உணர்ச்சி பூர்வமாக நம்ம சீதையை வந்து கொண்டு வந்து வைத்த இடம், அது அனுமார் வந்து இந்த இடத்துல எல்லாம் இருந்த இடம். அது வந்து இந்தியா அந்த நீங்க இலக்கியம் அந்த நோக்கம் இல்லாம நம்மளுடைய இந்திய நாட்டோட தொடர்பு படுத்தி பார்க்கும்போது மிகவும் சிறப்பா இருக்கும். சேது மண்டலம்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கு. அந்த இடத்துல வந்து இப்போ வந்து பத்தொன்பதாம் தேதி என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல வந்து டெல்லியில சேர்ந்து ஒரு அமைப்பு வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்றாங்க. நான் இப்ப சமீபத்துல பேப்பர்ல கூட படிச்சேன். என்ன படிச்சேன் அப்படின்னு சொன்னா நம்ம திருப்பதியில இருந்து நிறைய லட்டெல்லாம் கொண்டு போய் அங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்தேன். அந்த இதுக்காக அந்த விழாக்காக.
விழாக்கிறாங்க. அதனால இதை வந்து நான் கொஞ்சம் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது நினைச்சேன். இது தொடர்பா நம்ம வந்து ராமாயண காட்சிகள் இலங்கை டு இந்தியா நம்ம வந்து தனி சேனலாவே நம்மளுடைய ManMarabhu வந்து நம்ம பண்ணலாம். இன்னைக்கு வந்து இந்த கோயில் பற்றி, அந்த கோயிலுடைய அமைப்பு பற்றி, ஏன்னா நீங்க அதை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி, அதுல ஒரு பகுதியில அந்த நிழற்படம் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பெரிய அனுமானுடைய கால் மாதிரி ஒரு படம் இருக்கும். பக்கத்துல வந்து அனுமார் வாயை இருக்காரு, நம்ம சீத்தம்மா வந்து இருக்காங்க. ஆஹ் ஒரு அசோக வனம் பார்த்தேன், அது மிகவும் சிறப்பாக இருந்தது. அதுல ஒரு பகுதியில அந்த நிழற்படம் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பெரிய அனுமானுடைய கால் மாதிரி ஒரு படம் இருக்கும். பக்கத்துல வந்து அனுமார் வாயை இருக்காரு, நம்ம சீத்தம்மா வந்து இருக்காங்க. ஆஹ் ஒரு அசோக வனம் பார்த்தேன், அது மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்திய சமுதாயத்தை ஜெயபாலன் சார் சொன்னாங்க, சீத்தை வந்து நம்ம இந்திய சமுதாயத்தின் ஒரு பெண்மையின் ஒரு அடையாளம். சீத்தை மட்டும் இல்ல, அம்மோ புத்தருடைய மனைவி யசோதரா கூட அதே மாதிரிதான். பொறுமை பொறுமை இருந்தாலும் பொறுமையா இன்றைக்கு இருக்கிற மக்கள் கிட்ட பெண்கள் கிட்ட சொல்ற பொறுமையா இருன்னு சொன்னா அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஏன் நாங்க பொறுமையா இருக்கணும், எதுக்கு? ஆனா ஆனா அந்த பொறுமையும் அதிகம். நம்ம வந்து நடுநிலைப்படுத்தி தான் பார்க்கணும். அந்த பொறுமையும் அதிகம், இந்த பொறுமை இன்மையும் அதிகம். இல்லாம இருக்கிறது தான் நம்முடைய குறிக்கோளாக இருக்கும். இருந்தாலும் ஆஹ் எனக்கு ManMarabhu நேயர்களுக்கு நான் சென்ற இந்த காட்சிகளை நிழற்படங்களாக சீத்தை பற்றி அந்த கோயில் வந்து தெரிவிக்கணும் தான். ஆனா நம்ம வந்து திருப்பி சீத்தை கிட்டையும் ராமர்கிட்டையும் அந்த வழித்தடத்தை நோக்கி நம்ம செல்வோம். ஏன்னா ராமாயணம் வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேஷியால, ஜாவா, சுமத்ரால எல்லா இடத்துலயுமே வந்து ராமாயண காட்சிகள், கம்போடியா ராமாயண காட்சிகள் வந்து அவ்வளவு இருக்கு. ராம மகாபாரதம் அத்தனையுமே வந்து ஈவன் நம்மளுடைய மாலி தீவுல அவங்க இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா அந்த நடனம் நாடுறாங்க, ராமாயண காட்சிகள் நடறாங்க. இதுல இன்னும் ஒரு சிறப்பா நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, வாலி தான் அவங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க. நம்ம அனுமார் வந்து அவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஃபேமஸ் கிடையாது. இந்த மாதிரி நிறைய செய்திகள் இருக்கு. இந்த ராமாயண செய்திகளை நம்ம இலக்கியம் சார்ந்து ஜெயபாலன் சார் அவர்களோடு இணைந்து நம்ம வந்து ManMarabhu நேயர்களுக்கு நிறைய கொடுப்போம். ஏன்னா இலக்கியம் தொடர்பான செய்திகளை வந்து சொன்னது வந்து தமிழ் அறிஞர்கள் வந்து தேவை. நான் தொல்லியல் சார்ந்து நான் சொல்வேன். நம்ம வந்து அனைவருமே ஒரு கூட்டாக அதை செய்வோம். இன்று இந்த பதிவு சீதம்மா கோயில் இலங்கையில் வந்து ஒரு பத்தொன்பதாம் தேதி ஒரு ஒரு கும்பாபிஷேகம் நடைபெறும். அதற்காக ஒரு சிறப்பு பதிவாக இதை பதிவிடுகிறோம். இது தொடர்பாக நாங்கள் பின்பு நிறைய செய்திகள் வந்து சொல்ல போகிறோம். நாங்க பயணம் பண்ண போறோம். எங்க இலங்கை, ஜாவா, சுமத்ரா, பாலி, எல்லா இடத்துக்குமே, வியட்நாம் எல்லா இடத்துக்குமே போக போறோம். ராமாயண தொடரோடு சென்று சேர்வோம். எனக்கு நம்ம தமிழ் அறிஞர்களும் நம்மோடு இணைந்து வருவாங்க. அதனால இன்று வந்து ManMarabhu நேயர்கள் எங்களோட இணைந்து இனியும் பயணம் செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.